கூடலூருக்குள்ள தார் ஃபேக்டரி இருக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் பேர் ரொம்ப நாளாகவே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒருத்தன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, நீங்கள் இந்த பழைய ஃபேக்ட்ரிங்களை கட்டிக்கிட்டே ஆளுங்க, நாங்கள் புது டெக்னாலஜியில் மொபைல் டெக்னாலஜியில் தார் போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. எழுதி கொடுத்த எடுபட்ட பையன் நடுரோட்டில் நின்றுட்டு இருக்கிறான். போஸ்ட் பண்ணவன் எங்கே போஸ்ட் ஆனானே தெரியல, இது வரைக்கும் ஆளை காணோம். சரி, அப்படி என்னதான் நீங்கள் மொபைல் டெக்னாலஜியில் தார் போட போறீங்க அப்படின்னு போய் பார்த்தா அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருக்கிறாங்க. ரோட்டோரத்தில் கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. சாரி, ரோட்டோரத்தில் காய்ச்சி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அவங்க நவீன டெக்னாலஜி. ஆமாம், மொத்தத்தில் நாலரை கோடி நக்கிட்டு போச்சு. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு ஹைவே டிபார்ட்மெண்ட்டு நாலு கோடி ரூபாய்க்கு ப்ராஜெக்ட் கொடுக்குறான்னா அவன் ரோட்டில் காய்ச்சி ஊற்றுற கொடுக்க மாட்டான். அவனுக்கு முதல்ல நம்ம ப்ரொபோசல் வைக்கும்போது நம்ம சொல்லியிருக்கணும், இந்த ஃபேக்ட்ரியில் மிக்ஸ் பண்ணி இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி தான் கொண்டு போய் போட போகிறோம் அப்படின்னு. அந்த ட்ராவல் எக்ஸ்பென்சிவோட சேர்த்து தான் அவங்க பட்ஜெட்டே ஒதுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்படி ரோட்டோரத்தில் நீங்கள் காய்ச்சி ஊற்றுனீங்கன்னா இந்த ஃபேக்ட்ரியில் மிக்ஸ் பண்ணுறதும் ரோட்டோரத்தில் போடுற மிக்சிங்கும் ஒரே குவாலிட்டி வருமானம் கண்டிப்பாக வராது. புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நீங்கள் ரெடி மிக்ஸில் மிக்ஸ் பண்ணுற concrete M twenty, M twenty five, M thirty அப்படின்ற கிரேட் வாய்ஸில் வரும். அதே நீங்கள் வீட்டுக்கு போடுற காங்கிரீட் மிக்சர் மிஷினில் வர்றது அந்த மெஷர்மெண்ட் எல்லாம் வராது. அப்படின்றப்போ எது பெஸ்ட்டுனா நீங்கள் ஃபேக்ட்ரியிலேருந்து மிக்ஸ் பண்ணி போடுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு இந்த இப்போ போடுற இந்த மெத்தட் ஓகே வேணா ஓகே தான். ஏன்னா இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு தான் இந்த பேட்ச் ஒர்க்கு. அதுக்குள்ளே புதுசாக தார் போட்டாலும் போடலாம். அந்த ரெண்டு வருஷத்தை தாங்குமானா இது தாங்கும். ஆனால் அந்த காய்ச்சி ஊற்றின தாரோட டெம்பரேச்சர் ஒன் ஃபார்ட்டி டிகிரின்னு எந்த எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு அளந்தாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸ். ஆனால் இதில் சேவிங் ஆகிற அமௌண்ட்னு ஒன்று இருக்குல்ல, அது ரெண்டாவது இந்த டிபார்ட்மெண்ட் இதே வேலைகளுக்கு இறக்குவாங்களா இல்லை ஆட்டையை போடுவாங்களான்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா இதெல்லாம் நமக்கு தெரிய போகிற விஷயம் கிடையாது. சோசியல் மீடியாவில் வீடியோ போகிறனால காரியம் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். நமக்கு நடந்திருக்குது. நாம் போட்டிருந்த ஒரு வீடியோ இன்னைக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்குது. அதை நான் இங்கே சொல்லிடுறேன். இதுக்கு காரணம் நான் கிடையாது, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் தான். நான் வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் மட்டும்தான், நீங்கள் தொண்ணூத்தஞ்சு சதவீதம். அது எப்படி அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிடுறேன். லாஸ்ட்டாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி ரோடு போட்டிருக்கிறது தரமற்ற முறையில் போடப்பட்டிருக்குது, அது உடஞ்சி போயிட்டு இருக்குதுன்னு கையிலெல்லாம் வாரி எடுத்திருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு பலரும் வந்து முட்டு கொடுக்குறாங்க. முரளியன் கோவில் இருந்தால் கொண்டு வந்து போட்டோன்னு அந்த ஃபேக்டரி மூடாமல் விடமாட்டாங்களாட்டு இருக்குது. அந்த கான்ட்ராக்டருக்கும் அவங்களுக்கு என்ன பந்தம்னு தெரியாத அவங்க முட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. அது நமக்கு தேவையே இல்லை. ஆனால் ஆஃபீஸர் சைட்லேருந்து அதை மைனூட்டாக வாட்ச் பண்ணுறாங்க. எப்படி ஃபேக்ட்ரியிலேருந்து மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து போட்ட தார் நாரி போய் கிடக்குது, அதனால ரோடு செட் ஆகலை அப்படின்னால இப்போ தற்காலிகமாக அவங்க ரோட் சைடில் மிக்ஸ் பண்ணி அதை கொண்டு வந்து போடுறதுன்ற ஒரு முடிவுக்கு எடுத்திருக்காங்க. அதுக்கு காரணம் நாம தான். நீங்கள் போடுற ஒரு லைக்கு, ஷேரு, கழுவி ஊற்றுற கமெண்ட்ஸ், இதை பார்த்து தான் அவங்க அந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்ற நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு வீடியோவில் நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணீங்கன்னா அது பலரையும் போய் சேரும், சம்மந்தப்பட்ட நபர்களுக்கும் போய் சேரும். கமெண்ட்ஸில் நம்ம கழுவி ஊற்றுறனால அவங்க என்ன நினைப்பாங்க, லட்சக்கணக்கில் கவர்மெண்ட் சம்பளம் வாங்கிட்டு என்ன கர்மத்துக்கு கண்டவன் கழுவி ஊத்துறதெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்கணும், பேசாட்டுக்கு செய்கிற வேலையை திருப்தியாக செஞ்சுட்டு போவோமேனு அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக செய்வாங்க. கூடலூர் தொகுதியில் இருக்கிற அரசியல்வாதிகளும் அரசியல்வாதிகளோட அல்லக்கைகளும் திருந்தணும் அப்படின்றதுக்காக நம்ம வீடியோ போடலை. அதுக்கு திருந்தாத ஜென்மம். இதை பார்க்குற அரசு ஊழியர்கள் நம்ம மக்களுக்காக தான் சேவை பண்ணுறோம், மக்களுக்காக மக்களோட வரிப்பணத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோன்றதை புரிஞ்சு மக்களுக்காக செயல்பட்டாலே போதும். அதனால வீடியோ பார்க்குற நீங்கள் தான் இந்த வேலைகள் நடக்கிறதுக்கான முக்கியமான காரணம். அதனால வீடியோ லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சால் கண்டென்ட் நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கழுவி ஊற்றிட்டு போங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லா வேலையும் நடக்கும்.